வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தண்ணி வத்தாத ஒரு ஏரியாவில் தோப்பு வேணும், ஆனால் எனக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இதை உங்களுக்காகவே சூப்பரான ஒரு லேண்ட் பிடிச்சி வந்துருக்கு பாருங்க. ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தெட்டு லட்ச ரூபாய்ங்க. ரெண்டரை ஏக்கர் தென்னந்தோப்பு மொத்தமாக சேர்ந்து உருட்டு ரேட்டா அப்படியே தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபாய்ங்க. இது உள்ளுக்குள்ள வந்து தனியாக ஒரு கிணறு வேற இருக்குதுங்க. இந்த கிணத்துல தண்ணி பார்த்தீங்களா, எப்பவுமே இதே மாதிரி தான் நிறைஞ்சு கிடக்குமாக்கு. ரெண்டரை ஏக்கரில் மொத்த தென்னை மரம்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது மரம் இருக்குதுங்க. ஐம்பது மரத்தை வந்து கல் கட்டுறக்கு விட்டுருக்காங்க. அந்த கல்லோட வருமானமே வந்து மாசத்துக்கு உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபா வந்துட்டு இருக்குதுங்க. அது போக எப்பயும் போல தேங்காய் வருமானம் தனியாக வருதுங்க. ஐம்பது மரத்தை வேணாலும் நீங்கள் கல் கட்டக்குள்ள அதுக்கு மேலேயும் விடலாங்க. இது தடவாசின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு நூறே மீட்டர் தூரங்க. மண் தடத்தில் வந்தால் போதுங்க. உள்ளுக்குள்ள ஊடு பயிரை வந்து வாழை மரமும் போட்டு வச்சிருக்காங்க. வாழையோட வருமானம் தனியாக வந்துடுது. ஒரே தோப்புக்குள்ள நான் மூணு வருமானம் சொல்லியிருக்கிறேன். இது போக நீங்கள் மாடு வாங்கி விட்டீங்கன்னா கேரளாவில் பால் விலை ஒரு லிட்டர் ஐம்பது ரூபாய்ங்க. ஒரே தோப்புக்குள்ள நீங்கள் நாலு வருமானம் உண்டு பண்ணிக்கலாங்க. இந்த தோப்பு அமைச்சிருக்கக்கூடிய எக்ஸாக்ட் லொகேஷனு கேரளாலேயே கல்லுக்கு பேர் போன மீனாட்சிபுரத்தில் தானுங்க. பொள்ளாச்சியிலேருந்து வந்தீங்கன்னா இருபத்தஞ்சே கிலோமீட்டர், கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா வேலந்தாவளம் வழியாக வந்தால் அறுபது கிலோமீட்டருங்க. மாதம் மாதம் ஒரு நல்ல வருமானம் வர்ற மாதிரி ரெண்டரை ஏக்கர் மொத்தமாக சேர்ந்து தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு லோ பட்ஜெட்டில் சூப்பரான தோப்பு சொல்லியிருக்கோம். பிடிச்சிருந்துன்னா வீடியோவில் ஃபோன் நம்பருக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க. இன்றைக்கே பார்க்கலாங்க.